இந்த இடம் திருவிக நகர். அருகாமையில் தான் நான் நிற்கிறேன். ஒரு இரண்டு நாள் முன்பு ஒரு காணொளி ஒரு நண்பர் அனுப்பியிருந்தார். அதை முதலில் சரியாக பார்க்கவில்லை. பிறகு அது முற்றிலுமாக அந்த காணொளியை பார்த்தேன். சுமார் ஒரு ஐந்து நிமிடத்திற்கு குறைவாகவே இருக்கும். அது ஒரு முக்கியமான காணொளி, நான் பகிரவில்லை. எதை பற்றி என்றால், அந்த கோன் என்ற ஒரு பொருள்தான். அது கூம்பு வடிவத்தில் இருக்கும், சிறியதாக இருக்கும். அதை பற்ற வைத்து விட்டால் அதிலிருந்து புகை வரும், வாசனையாக அந்த புகை இருக்கும். அதுதான் கோன். அதை எப்படி தயாரித்தார்கள் என்பதுதான் மிக மிக சுவாரஸ்யமான விஷயம். இந்த பூக்கள் அல்ல இருக்கிறதல்ல, பலவிதமான பூக்கள் இருக்கிறது. அதையெல்லாம் பலர் தெருவில் போட்டு விடுகிறார்கள். கூடிய வரையில் இந்த இறந்த பிறகு அதை ஆயிரக்கணக்கில் வாங்கி அவர்கள் சாலையிலே போட்டு விடுகிறார்கள். இவர்கள் எதை எடுத்து செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்றால், இந்த வீணா போன பூக்களை எடுத்து வந்து அதை காய வைத்து அதை அரைத்து பொடியாக்கி வேறு ஏதோ ஒரு பொருளுடன் கலந்து அதை கோனாக ஒரு மிஷின் மூலம் தயாரிக்கிறார்கள். இன்று எல்லா கடைகளிலுமே, எல்லா கடையும் என்றால் இது போன்ற ஊதுவத்தி, சாம்பிராணி இது போன்று கிடைக்கக்கூடிய கடைகளில் இது கிடைக்கின்றன. மிக ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. இது போலதான் கோன் தயார் பண்ணுகிறார்களா என்பது எனக்கு தெரியாமலே இருந்தது. எந்த பொருளையும் வீணாக்காமல் அதை உபயோகமாக மறுசுழற்சி செய்யும் முறை இப்பொழுது வந்துவிட்டது. பேப்பர் கூட அப்படித்தான். வீணா போன பேப்பர்களை அவர்கள் கூழாக்கி அதிலிருந்து இப்போ முட்டை வைக்கிறார்களே, அந்த ஒரு பகுதி பகுதியாக அரை அரையாக வைக்கிறார்கள். அப்படி அதை செய்து விட்டார்கள். எல்லா பொருளுக்குமே இப்போது மதிப்பு ஏற்ப கூடியுள்ளது. அதனால்தான் இந்த கோனை பற்றி நான் தெரிந்து கொண்டு இதை உங்களுக்கு பகிர்கிறேன். அதனுடைய காணொளி கிடைத்தால் உங்களுக்கு நான் அதை லிங்க் அனுப்புகிறேன், பாருங்கள். எல்லா பொருளையுமே நம்மால் வீணடிக்க முடியாமல் இப்போ அது அதனால்தான் இப்பொழுது குப்பைகளை கூட பிரிக்கிறார்கள். பிளாஸ்டிக் தனியாகவும் மக்கக்கூடியதும் மக்காததும் பிரிக்கிறார்கள். இன்று இந்த பிளாஸ்டிக் பொருள்கள் கேடு விளைவிக்கிறது என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதை பயன்படுத்துவது மலை இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களில் அதை அனுமதிப்பதில்லை.
பையிலே வைத்திருக்கிறார்களா என்று சிரிக்கிறேன். ஏனென்றால் அது மக்காது, மக்காததினால்தான் இது. எனவே நண்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் இருக்கும். அதை லிங்க்கு தருகிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். நான் திருவிக்கா நகரில் தான் இருக்கிறேன். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.